சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லா கேள்விகளுக்கும் நேரம் காலம் இருக்கும். காலத்திற்கு எதிராக எதையும் செய்ய முடியாது. ஆனால் சில சூழ்நிலைகளை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் பிரார்த்தனை செய். அதை ஒருபோதும் வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன். நீ விரும்பும், நீ நேசிக்கும் அனைத்தையும் நான் உன் சாயப்பா நிறைவேற்றுவேன். நீ விரும்பி என்னிடம் கேட்டது கிடைத்தால் சாயப்பா நேசிக்கிறார் என்றும், அதுவே நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் சாயப்பா என்னை நேசிக்கவில்லை, அவர் ஒருபோதும் என்னை நினைப்பதும் கூட இல்லை என்ற எண்ணத்தை முதலில் நீ மாற்று. நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதில் ஏதோ உனக்கு பிரச்சனை இருக்கும் என்று முதலில் நீ நினைவில் கொள். உன் சந்தோஷத்திற்காகத்தான் நானும் இங்கே உனக்காக போராடுகிறேன். ஆனால் நீ மறுபடியும் எனக்கு அதுதான் வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்கிறாய். நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். ஆனால் நீ என் மீது மட்டும் கவனம் செலுத்து. நீ கேட்கின்றாய், வருந்துகிறாய் என்று உனக்கு இல்லாததை உனக்கு நான் கொடுத்தால் அதனால் வரும் பின் விளைவுகளை பற்றி நீ யோசித்தாயா? நீ உன் துணையை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறாய். அவரும் உன்னை உண்மையாகவும் அதிகமாகவும் தான் நேசிக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுக்குள் ஒரு மன வருத்தம் எப்போதும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அவரின் உற்றார் உறவினராகவும் யாராவது ஒருவர் மூலமாகவும் உங்களுக்குள் மனக்கசப்பு வந்து கொண்டு தான் இருக்கின்றது. கவலைப்படாதே. நீ விரும்பிய உன் துணையின் இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியை உன் செவிகளில் நீ கேட்கத்தான் போகிறாய். வரும் செய்தியில் நீயும் உன் குடும்பத்தாரும் கேட்டு மகிழத்தான் போகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உனக்கான வழி பிறக்கும் என்று தானே நீ ஏங்குவாய். பிறப்பதெல்லாம் புது புது வழியாக இருந்தாலும் வழிகளோடு நீ இருந்தாய். இனி நான் பொது வழியை, அதில் நீ மகிழ்ச்சியோடு நடக்கும் வழியை நான் பிறப்பிப்பேன். அதில் நீயும் உன் உயிரான துணையும் சந்தோஷமாக பயணிப்பீர்கள். இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம். அன்பு என்பது நாம் ஒருவரை நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அமைவார்கள். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் துன்பம் மாறி இன்பமாக மாறப்போகின்றது. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. ஆனால் அந்த மாற்றமே உனக்காக மாறப்போகின்றது. உன் துணையின் இல்லத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் வந்து சேரும். நீயும் உன் துணையும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கை குறையாமல் மகிழ்ச்சியோடு காத்திரு. நீ நல்லதே நினை, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். உன் சாய்பாபாவின் துணையோடு உன் வாழ்வை வெல்லப் போகிறாய். மகிழ்ச்சியோடு காத்திரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் சரியாக செய்து தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.